ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த பீன்ஸ் வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோங்க. இது வந்து நம்மளுக்கு கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கிட்னி பீன்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதையே ராஜ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சிகப்பு கலர் பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பீன்ஸ் வச்சு தான் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் வந்து இப்போ செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு சுண்டல் மாதிரி தான் நம்ம ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரப்போ கொடுக்கலாங்க. பெரியவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப புரோட்டின் சத்து மிகுந்ததுங்க. பாருங்கள், இது போல் ஒரு 12 மணி நேரம் வந்து நான் ஊற வச்சுக்கிறேங்க. ஊறின பின்னாடி கலர் இது போல் தான் ஆகுங்க. அந்த கலர்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த தண்ணியில் வந்துடுங்க. நல்லா கழுவிட்டு ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சா தான் நம்மளுக்கு வந்து இது வெந்து வர்றப்ப நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு நம்மளுக்கு நல்லா வேகாதுங்க. பாருங்க, இந்த கலரில் இருந்ததா இப்போ இந்த கலரில் ஆயிருக்குதுங்க. இப்போ நாம் இதை இப்போது இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு தடவை நல்லா இன்னொரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம 12 மணி நேரம் ஊற வச்சதுனால ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்மெல் வந்து வேறு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க, எந்த சத்தும் போகாதுங்க. நம்மளுக்கு இதில் இருக்கிற நல்லா ஊற வச்சா தான் கேஸ் ட்ரபிள்லாம் இருக்காதுங்க. அந்த தண்ணியை நம்ம வந்து எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இப்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் முளைக்கட்டி கூட யூஸ் பண்ணலாங்க, இதை விட ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நம்ம இப்போல் நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த குட்டி குட்டியாக அந்த பீன்ஸ் வந்து பாருங்கள் ஊறின பின்னாடி எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி இது முங்குற அளவுக்கு நம்ம சேர்த்துனா போதுங்க, அதிகம் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. அதிகம் சேர்த்து நம்ம வேக வச்ச தண்ணி தான் நம்ம சத்து வந்து போயிருங்க, நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போது இந்த அளவுக்கு தண்ணி வச்சாலே நம்மளுக்கு போதுங்க. இது வந்து குக்கரு நம்ம வந்து விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. 2 விசில் 3 விசில் உங்கள் குக்கர் வந்து விசில் எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அதை பொறுத்து நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் தீயிலே வச்சு ஒரு 2 விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேங்க. அது வந்து விசில் வந்து நம்மளுக்கு வெந்து விசில் போகிறக்குள்ளே நம்ம வந்து அதுக்கு தேவையான பொருட்களை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு வந்து எடுத்துருக்குறேங்க. தோல் சீவிட்டு அதை பொடுசாக வந்து நம்ம நறுக்கிக்கலாங்க. மெலுசாக இது போல் பாருங்கள், இது போல் மெலுசாக நம்ம வெட்டிட்டு பொடுசாக அதை கட் பண்ணிக்கலாங்க.
இதை போல் நீட்டு சைஸில் வெட்டிட்டு திரும்ப அதை நம்ம இப்படி பொடி பொடியாக ரொம்ப குட்டி குட்டியாக வாயில் அகப்பட்டாலும் நம்மளுக்கு தெரியாதுங்க. சுண்டலோட மசாலாவோடு சேர்த்து சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து தெரியாதுங்க. வாயில் அகப்பட்டால் குழந்தைங்க எடுத்து வச்சுருவாங்க. அதனால் இப்படி மெலிசாக நம்ம வந்து ரொம்ப பொடுசாக வெட்டிட்டால் அவங்க வந்து அதை பொறுக்கி எடுத்து வைக்க முடியாதுங்க. நல்லா டைஜஸ்ட் ஆகுங்க, நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் இல்லாமல் நல்லா வந்து ஜீரணமாகுங்க. அதனால் இது போல் இந்தளவுக்கு மெலிசாக இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பொடுசாக நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. துருவுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் துருவியில் இது போல் மெலிசாக துருவி எடுத்துக்கலாங்க. இஞ்சி துண்டை வெட்டிட்டு பச்சை மிளகா வந்து 2 வெட்டி எடுத்துக்கலாங்க. அதுவும் நம்ம பொடுசாக உள்ளே இருக்கிற விதைகள்லாம் எடுத்துட்டால் நம்மளுக்கு வந்து அந்த விதைகள் தான் வந்து நம்மளுக்கு அல்சரை உண்டாக்குங்க. இது போல் ஒரு நசுக்கு நசுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வெட்டிட்டு விதை உதுத்துனீங்கன்னா விதை வந்து தனியாக விழுந்துருங்க. இது போல் நாலாக வெட்டிக்கலாங்க. நாலாக வெட்டிட்டு பாருங்கள், இது போல் நம்ம நாலாக வெட்டிட்டு ஒரு தட்டு எடுத்து இது போல் ஊற்றுனோம்னா நம்மளுக்கு விதையெல்லாம் விழுந்துருங்க. காரமும் நம்மளுக்கு வாயில் அகப்பட்டால் அதிகமாக காரமும் வராதுங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப நம்மளுக்கு அந்த அல்சர் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், உள்ளே நம்மளுக்கு விதையெல்லாம் ஏதோ 1 2 மட்டும் தான் இருக்குங்க. எல்லா விதையுமே நம்மளுக்கு கீழே வந்து விழுந்துருங்க ஊற்றுனா ஈஸியாக. இப்போ இதை நம்ம இந்த இஞ்சி போலையே பொடுசாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது பச்சை மிளகாயும் நம்ம இது போல் பொடுசாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க குட்டி குட்டியாக. நம்மளுக்கு வாயில் பருப்போடு அகப்பட்டாலும் காரம் வராத அளவுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து வெட்டி வச்சுக்கிறோங்க. கூடவே இந்த சைஸு ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து நம்ம அது போலயே பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீட்டு சைஸில் வெட்டி அதுக்கப்புறம் திருப்ப நம்ம குறுக்கால பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. இதை இது போல் வெட்டிட்டு திரும்பவும் நம்ம இதை இது போல் பொடியாக நறுக்கிக்கலாங்க. எல்லா வெங்காயத்தையும் இது போல் வெட்டிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயமும் இது போல் பொடுசாக ஒன்று போல் வெட்டியாச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இப்போ நம்மளுக்கு இந்த பருப்பு வெந்து வந்துருச்சுங்க. சூப்பராக நம்மளுக்கு பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சமாக தான் மிச்சம் இருக்குங்க. அளவாக வச்சோம்னா தண்ணி வேஸ்ட் ஆகாதுங்க. நம்மளுக்கு அந்த சத்துக்கள் வந்து அப்படியே இருக்குது. பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதில் நான் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேங்க. அந்த தண்ணியில் கல்லுப்பு வந்து கரைஞ்சிருங்க நம்மளுக்கு. சேர்த்து கலந்து விட்டுடலாங்க. நம்ம வேகிறப்ப போட்டோம்னா சாஃப்டாக வந்து வெந்து கிடைக்காதுங்க. வெந்த பின்னாடி தான் நம்ம இது போல் சூட்டில் போட்டோம்னா அந்த சுண்டலில் வந்து பிடிச்சிக்குங்க. இது இருக்கட்டுங்க இப்படியே. பாருங்கள், அடுப்பத்தை வச்சு வாணலி வச்சு வாணலி காஞ்சதும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் நாம் தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்ததும் நம்ம வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கலாங்க. நம்மளுக்கு பொடுசாக கட் பண்ணியிருக்கனால சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. ரொம்ப வந்து பொன்னிறமாகலாம் அது வதங்க வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக இந்த அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் நம்ம பச்சை வாசனை போக வதக்கலாங்க. மல்லித்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு சுண்டல் சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம சேர்த்திக்கணுங்க. நான் சேர்த்தி இருக்கிற சுண்டலுக்கு அளவாக நான் வந்து சேர்த்துறேங்க. நீங்கள் அதிகமாக சேர்த்துறப்ப கூட குறைய அது எப்படி வேணுமோ அப்படி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துறேங்க. தனி மிளகாய்த்தூள் இல்லைங்க, ஹோம்மேடு முறையில் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. அதையும் நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுறலாங்க. காரத்துக்கு உங்களுக்கு எப்படி தேவையோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்திக்கலாங்க. சாம்பார் தூள் இல்லைங்க, குழம்பு மிளகாய்த்தூள். இப்போது இந்த வேக வச்சு வச்சுக்கிற பருப்பை அந்த தண்ணியோடவே வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க.
இது நல்லா நம்மளுக்கு கொதித்து இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வரட்டுங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் நம்மளுக்கு கொதிச்சதுமே அந்த மசாலாவோட சேர்ந்து நம்மளுக்கு கிரேவி போல் அந்த தண்ணி வந்து வந்துடுங்க. அதனால் இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் இதில் வந்து அந்த மசாலாவெல்லாம் ஏறணும் அப்படிங்கிறக்காக ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம இதை கலந்து விடலாங்க. பாருங்கள், கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா வந்து ஹோம்மேடு முறையில் வீட்டில் அரைச்ச பிரியாணிக்கு சேர்த்துற கரம் மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம குழந்தைகளுக்கு இது போல் மசாலா சுண்டல் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெறுமனே நம்ம தாளித்து கொடுத்தோம்னா அவ்வளோக்கா விரும்ப மாட்டாங்க. மைல்டாக கொஞ்சமாக சேர்த்துறப்ப மைல்டாக நம்மளுக்கு அந்த ஸ்மெல் லைட்டாக மட்டும்தான் வருங்க. ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாமல் அதில் சேர்த்துருக்குறோமோ இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுங்க. நம்ம மிளகாயில் வந்து பச்சை மிளகாயில் வந்து நம்ம அந்த விதையெல்லாம் எடுத்ததுனால அவ்வளோக்கா காரமாக இருக்காதுங்க. இப்போ நம்மளுக்கு காரசாரமாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக லைட்டாக ஒரு 2 ஸ்டிக்கி அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. காரம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தவிர்த்துக்கலாங்க. இருந்தாலும் இந்த சில்லி ஃப்ளேக்ஸில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து கொடுக்குங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம சூப்பராக நல்லா ஒரு ஃப்ளேவர் வருதுங்க. இப்போது தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சுவைக்கேற்ப சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு அந்த இருக்கிற ஈரப்பதத்தையும் இழுத்துருங்க. நம்மளுக்கு ஜூஸியாக சூப்பராக நல்லா டேஸ்டியான மசாலா பீன்ஸ் சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது கடைசியாக கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இறக்கிலாங்க. இறக்கிட்டு ஒரு பிளேட்டில் வந்து நம்ம இதை சேர்த்துட்டு நம்ம டெய்லியுமே சுண்டல் இது போல் ஒரே மாதிரி சுண்டல் செஞ்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இது போல் டெய்லி ஒரு பருப்பில் வந்து நம்ம இது டிஃப்ரெண்ட்டாக சுண்டல் செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. வெள்ளை சுண்டல், ப்ரௌன் சுண்டல் இது மாதிரி ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம பாசிப்பயிறு ஒரு நாளைக்கு, இது போல் பீன்ஸ் ஒரு நாளைக்கு, எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றில் ஒவ்வொரு மாதிரியான சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்குங்க. இது போல் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக கார்னிஷ்க்கு இது மேலே மல்லியில் கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் பொடுசாக வெட்டி தூவிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக நம்ம வச்சுருந்த வெங்காயத்தையும் மேலே தூவி பரிமாறிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட கலந்து சாப்பிட்றப்ப ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கூட அங்கே கூட இவ்வளோ டேஸ்ட்டாக கிடைக்காதுங்க. அதே ஸ்டைலில் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்க வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க ரொம்ப. பாருங்கள், சுவையான பீன்ஸ், ரெட் பீன்ஸ் சுண்டல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.